பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியில் செல்போனில் பேசிக் கொண்டிருந்த பெண்ணை பிரதமர் மோடியா செல்போனில் பேசுகிறார், இவ்வளவு அவசரமாக பேசுவதற்கு என வேடச்சந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன் நகைச்சுவையாக கடிந்து கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் வெல்லனம்பட்டியில் திமுக எம்எல்ஏ பேசிக் கொண்டிருந்த போது முன்வரிசையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த பயனாளியிடம் பொது இடத்துக்கு வந்தா மரியாதை மற்றும் சுய கட்டுப்பாடோடு இருக்கணும் எனவும் எம்எல்ஏ கூறினார்.
அம்மா செல்ல அம்மா நான் வேணா அப்புறம் வேணா அவங்ககிட்ட பேசிட்டு போயிட்டு வரட்டுங்களா வேலூருக்கு? நீங்கள் அப்புறம் உங்கள் சாவகாசமாக உங்கள் சொந்த பந்தங்கள்கிட்ட பேசிட்டு அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள், அப்புறம் நாங்கள் பேசுகிறோம். ஏம்மா அந்த மாதிரி அக்கிரமம் பண்ணுறீங்க? செல்லு இல்லாத காலத்தில் என்ன பண்ணீங்க? வந்தால் ஒரு பொது இடத்துக்கு வந்தால் மரியாதை இருக்கணும், சும்மா கட்டுப்பாடு இருக்கணும். நீ வந்தால் செல்ல பேசிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன பிரைம் மினிஸ்டர் மோடி அவங்ககிட்ட பேசுகிறாரு, ரொம்ப அவசரப்பட்டு பேசுறதுக்கு. உங்கள் சொந்தக்காரங்க யாராச்சும் பேச போகிறாங்க, அப்புறம் போய் பேசுமா நல்லா.